ஹாய் ஹால், இன்றைக்கி கடைக்கு போயிட்டு இப்போ தாங்க வந்தேன். கடையில் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு ஃப்ரைடே. ஆக்சுவலி இந்த லென்த் டேஸில் ஃபார்ட்டி டேஸும் வீட்டில் வந்து வெஜ்ஜு தாங்க. ஸோ அதனால் நாளைக்கு ஃப்ரைடேக்கு vegetarian sambar and side dish பண்ணுறதுக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வெங்காய தக்காளியெல்லாம் காலி ஆகிடுச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், அவ்வளோதாங்க, சிம்பிள் தாங்க. நாளைக்கு வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு, கத்திரிக்காய் கூட ஒரு மாங்காய் போட்டு இந்த சாம்பார் செஞ்சால் நல்லாயிருக்குன்ட்டு ட்ரை பண்ணலான்ட்டு. ஸோ இது வந்து ரெண்டு நாள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு மட்டும் வாங்கியிருக்கேன். நான் அடிக்கடிக்கு வெஜிடபிள் போய் ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிட்டு வந்துடுவேன், ரொம்ப நாளைக்கெல்லாம் வச்சுக்க மாட்டேன். மேக்ஸிமம் டூ டேஸ்க்கு அவ்வளோதான். அதுக்கப்புறம் போய் திருப்பியும் வாங்கிட்டு வருவேன். எங்கள் வீட்டுக்கிட்டெல்லாம் வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். ஸோ அதனால் வாங்கி ரொம்ப நாள்லாம் வச்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. நான் ஆஃபீஸ் விட்டு வரும்போதே நான் இதை வாங்கிட்டு வந்துடுவேன். ஓட்ஸு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வாங்கியிருக்கேன். தக்காளி இப்போதைக்கு சீசனில் ஒரு கிலோ இருபது ரூபா தான். ஸோ அதனால் ரெண்டு கிலோ தக்காளி ரெண்டு கிலோ வெங்காயம் வாங்கிட்டேன். வெங்காயமும் கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. வெங்காயம் தக்காளி அப்புறம் என்ன வெண்டைக்காய் கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம், அவ்வளோதாங்க. இந்த காலையில் ஒரு ரெண்டு இது மட்டும் எடுத்துருவேன், ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு அவ்வளோதாங்க. சமைச்சிட்டு சமைச்சிட்டு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பிடுவேங்க. என் பொண்ணுக்கு வேறு இப்போது சம்மர் ஹாலிடேஸ் விட்டாச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக கிளம்பி போவேன். சிம்பிளாக தான் லன்ச் பண்ணுவேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண மாட்டோம், வெள்ளிக்கிழமை மட்டும் ஃபாஸ்டிங்கு. ஸோ பாப்பாவுக்கு மட்டும் ஏதாச்சும் செய்யணும், அவளுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு எல்லாருமே ஃபாஸ்டிங் இருப்போம். ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக்கு மேலே ஒன் ஓ கிளாக்கு அந்த மாதிரி தான் லன்ச்சு சாப்பிடுவாங்க. நானும் டிஃபன் லன்ச் கட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன் ஆஃபீஸ்க்கு. வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா சீப்பாக தான் இருந்ததுங்க இப்போது இப்போதைக்கு சம்மரில் நிறையா வாங்கி வச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. ஆர்கனைஸ் பண்ணுறதுலலாம் எனக்கு அந்தளவுக்குலாம் இல்லை, எனக்கு டைம் பிஸியாக இருக்கிறதுனால ஏதோ ஓரளவுக்கு பண்ணிவிடுவேங்க. நிறையா ஒர்க்லாம் பெண்டிங்காக தான் இருக்கும். ரொம்பலாம் நிறையா வந்து நான் அப்படியே நல்லா நீட்டாலாம் வச்சுக்கிற ஆள் கிடையாது. ஏதோ என்னால் முடிஞ்ச ஒர்க்கை நான் பண்ணிவிடுவேன். ஆஃபீஸும் போகணும், வீட்டுக்கும் வந்து வேலையும் பார்க்கணுங்கிறதுனால ரொம்பலாம் அது மாதிரி எல்லாத்தையுமே neat and clean, good and clean அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச க்ளீனிங்காக பண்ணிடுவேன். ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேங்க.
ஆனால் எனக்கு பண்ணணும்னு ஆசை, டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது. டீப் க்ளீன் நல்லா நீட்டாக வச்சுக்கணும், ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கணுன்னு ஆசை தான். டைம் இருந்தால் பண்ணுவேங்க. ஆனால் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை அப்படியே கவர்லேயே போட்டு வச்சுட்டா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்து அப்பப்போ எடுத்துக்கிறது ஈஸியாக இருக்கும். இஞ்சி அப்படியே போட்டுப்பேன், தேவையானப்போ மட்டும் க்ளீன் பண்ணி போட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். காலிஃப்ளவர் பக்கோடா பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ டின்னருக்கு சமைக்க போயிடுவேங்க. சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு குருமா, அவ்வளோதான். இனி நைட்டு ஒர்க்கு முடிஞ்சிடும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு கதையை நாளைக்கு பார்த்துக்கலாம். நான் எப்போவுமே இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு டைம் இருக்குது. ஸோ நான் லேட்டாக போகிறதுனால நான் அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணிப்பேன். இந்த கொஞ்சம் காய்கறியோட ஆர்கனைசேஷன் முடியுது. அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி விடுங்க. பாய்.